முருகா ஓ முருகா முத்தமிழ் இறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். ஓம் கம் கணபதியே நமக. முருகாசரணம், காந்தாசரணம். இன்று விசுவாச வருடம் கார்த்திகை மாதம் ஆறாம் நாள், ஆங்கில வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நவம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள், கிழமை சனிக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்கள். மேஷம், சொல்லியதை செய்து முடிப்பீர்கள், நினைத்ததை செய்து முடிப்பீர்கள், நினைத்த காரியங்கள் நினைத்தபடி செய்து முடிப்பீர்கள். எதிர்பார்த்த பணவரவுகள் நன்றாக இருக்கும். அமோகமான நாள், மகிழ்ச்சியான நாள். உறவினர்களால் அனுகூலம் ஆதாயம் உண்டாகும். குழந்தைகள் ஆரோக்கியத்தில் மிக மிக கவனம் தேவை. குலதெய்வ வழிபாடு சிறப்பை தரும். அரசு விஷயங்கள் அரசு இனங்கள் பிரச்சனைகளை தரும் என்பதால் ஒத்திப்படவும். நண்பர்கள் சகோதரருடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். எதிர்மறை எண்ணங்கள் தோன்றும். இதையெல்லாம் தவிர்க்க குலதெய்வ வழிபாடு, இறை வழிபாடு மன அமைதியை தரும். பெண்கள் உங்களுக்கு சமூக அந்தஸ்தை உயர்த்துவதற்கு உதவிகரமாக இருப்பார்கள். தொழில் சார்ந்த அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றியை தரும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் உங்களுக்கு அவருடைய ஆளுமை அதிகமாக இருப்பது போல் தோன்றினாலும் அவர்கள் உங்களுக்கு மிகவும் அனுகூலமாகவும் ஆதாயமாக இருப்பதால் அவர்களை அனுசரித்து நடந்தால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். ரிஷபம், சொன்னதை செய்வீர்கள், செய்வதை சொல்வீர்கள், செய்ததால் பேரும் புகழும் பெறுவீர்கள். அக்கம் பக்கத்தால் பணவிரயம் உண்டாகும். முயற்சிகளில் பணவரவு அதிகரிக்கும். எதிர்பார்த்த நல்ல தகவல்கள் தேடி வரும். சுபகாரியங்கள் நடக்கும். தாயாரின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உறவினர்களால் பிரச்சனைகள் வரும் என்பதால் அவர்களை தவிர்க்கவும். பெண்களிடம் கவனம் கண்ணியமாக பழக வேண்டிய காலகட்டத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள் என்பதை நினைவில் கொள்ளவும். அரசு விஷயங்கள் அரசு இடங்களை திட்டமிட்ட காரியங்கள் வெற்றி பெறும். நண்பர்கள் சகோதரர்கள் உங்களுடைய வளர்ச்சிக்கு உதவிகரமாக இருப்பார்கள். புதிய நண்பர்கள் சேருவார்கள். நட்பு வட்டம் விரிவடையும். தொழில் சார்ந்த பயணங்கள் வெற்றி பெறும். தொழிலில் லாப வருமானங்கள் அதிகரித்து உங்களை தனியாக அடையாளப்படுத்திக் கொள்வீர்கள். கிடைத்த லாபத்தை சிறப்பாக முதலீடு செய்து பாதுகாப்பாக பிற்காலத்திற்காக சேர்த்து வைப்பீர்கள். குழந்தைகளின் ஊக்கத்திற்கு முயற்சிக்கு ஊக்ககரமாகவும் உதவிகரமாகவும் இருப்பீர்கள். வண்டி வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். வீடு மனை வாங்குவதில் சிக்கல்கள் தோன்றும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவருடைய ஆளுமை அதிகரித்து காணப்படுவதால் அவர்களை அனுசரித்து நடந்தால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். மிதுனம், சொல்லியதை செய்ய முயற்சிப்பீர்கள், ஆனால் நடப்பதில் சிரமம் ஏற்படும். இருந்தாலும் திட்டமிட்டு செய்தால் எல்லா காரியங்களும் சு சுபமாக முடியும். குழந்தைகள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். சகோதர ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. முயற்சிகள் எல்லாம் தடைக்கு பின்னே வெற்றி பெறும். நல்ல தகவல்கள் வருவதற்கு தாமதமாகும். போட்டி பந்தயங்களில் வெற்றி பெறுவது சிரமமாக இருக்கும். பெண்கள் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்ற முயற்சி செய்வார்கள். அவர்களால் உங்களுக்கு அனுகூலம் ஆதாயம் உண்டாகும். அரசு விஷயங்கள் அரசினங்கள் பிரச்சனை தருவது என்பதால் அதை தவிர்க்கவும். நண்பர்கள் சகோதரர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்படும். எதிர்ப்புகள் வருவதால் மனம் ஒரு விரக்தியை அடையும். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றியை தரும். தொழிலில் உங்களுடைய செயல்பாடுகள் திருப்தியை தரும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவர்கள் உங்கள் மனமறிந்த சொல்லபடி கேட்பதாலும் அவர்களால் பொருளாதார வளர்ச்சி உண்டாகக்கூடிய காலகட்டம் என்பதாலும் உங்களுக்கு இந்த நாள் இனிய நாள். கடகம். நீண்ட நாளுக்காக செய்த முயற்சிகள் எல்லாம் இன்று வெற்றி பெற்று அது உங்களுடைய வாக்கு தன்மையால் வெற்றி பெற்று நல்ல ஒரு மகிழ்ச்சியை உண்டாக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. குடும்ப அங்கத்தின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குடும்பத்தில் பேச்சு தரம் தாழ்ந்து பேச வேண்டாம். பெண்கள் பெண் உறவினர்கள் உங்களுக்கு அனுகூலமாக ஆதாயம் இருப்பார்கள். அரசு விஷயங்கள் அரசினங்கள் எதிர்பார்த்த பணங்களை பெறலாம். நண்பர்கள் சகோதரர்கள் உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றுவார்கள். மனம் மகிழ்ச்சியாக இருக்கும். பயணங்கள் தேவையற்ற பிரச்சனைகளை தருவதால் அதை தவிர்க்கவும். தொழிலில் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். அதிகாரிகள் ஆதரவு எப்பொழுதும் இருக்கும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவர் குடும்பத்தில் மட்டும் இல்லாமல் தொழிலிலும் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பதால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். சிம்மராசி அன்பர்களே, உங்களுக்கு உங்கள் ஆரோக்கியத்தில் முதலில் மிகவும் கவனம் செலுத்த வேண்டும். பிறகு மற்றவர்களை பார்த்து கொள்ளலாம். உங்களுடைய வாக்குத்தன்மையால் வளர்ச்சி பெறுவீர்கள். கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற எளிதில் செயல்படுத்தி பேரும் புகழும் பெறுவீர்கள். லாப வருமானங்கள் அதிகரிக்கும். பெண்களிடம் கருத்து ஏற்பாடு ஏற்படுவதால் கவனம் கண்ணியமாக பழகுவது நல்லது. அரசு விஷயங்கள் அரசு இனங்களில் உங்கள் திறமைகள் வெளிப்படும். நண்பர்கள் சகோதரர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். உறவினர்களின் ஆளுமை அதிகரிப்பதால் அவர்களை உங்கள் விஷயத்தில் தலையிடுவதை தவிர்க்கவும். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றியை தரும். வியாபாரம் வணிகம் சம்பந்தமான பயணங்களும் வெற்றி தரும். தொழிலில் எதிர்ப்புகள் பிரச்சனைகள் தோன்றி மறையும். இருந்தால் அதையெல்லாம் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். குழந்தைகளுக்காக சில அலைச்சல்கள் விரயங்களை சந்திக்க நேரிடும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவருடைய வித்தியாசமான அணுகுமுறை உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். ஆகவே இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். கன்னி. நீண்ட நாட்களாக தொழிலில் செய்ய வேண்டிய விஷயங்களை எல்லாம் செய்து இன்று மகிழ்ச்சி அடைவீர்கள். பெண்கள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். உங்கள் பேச்சில் ஒரு கனிவும் இனிவும் தென்படும். அரசு விஷயங்கள் அரசு இனங்களை முயற்சி செய்தால் மட்டுமே வெற்றி பெறும். சகோதர நண்பர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். போட்டி பந்தயங்களை வெற்றி பெறுவீர்கள். நல்ல தகவல்கள் வந்து சேரும்.
பயணங்கள் பிரச்சனைகளை தரும் என்பதால் தவிர்க்கவும். தொழிலில் திட்டமிட்ட காரியங்கள் வெற்றி பெறும். சமூக அந்தஸ்து கூடும். செல்வாக்கு அதிகரிக்கும். குழந்தைகள் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். குழந்தைகள் வளர்ச்சியால் உங்களுக்கு பெரும் புகழும் உண்டாகும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் உங்களுக்கு லாப வருமானத்தை அதிகரித்து கொடுப்பதாலும் பொருளாதார ஆதாயத்தை தருவதாலும் மற்றும் உங்கள் மேல் அக்கறை உள்ளதாலும் அவர்களுடைய நடவடிக்கைகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். அதுவே உங்களுக்கு ஒரு இனிய நாளாக இருக்கும். துலாம், தொழிலில் செல்வாக்கு உங்களுக்கு அதிகரிக்கும். வளர்ச்சி அதிகரிக்கும். வருமான லாபங்கள் அதிகரிக்கும். இருந்தால் அதற்கேற்ற செலவுகள் வந்து சேரும். அதை செலவை தவிர்ப்பது நல்லது. பெண்கள் உங்களை சார்ந்து இருப்பார்கள். குடும்பத்தில் அதிகாரம், கண்டிப்பு போன்றவற்றை குறைத்தால் குடும்பம் ஒரு பல்கலைக்கழகமாக இருக்கும். நண்பர்கள், சகோதரர் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். தாயார், தாய்வழி உறவினர்கள் உங்களை அனுசரித்து நடப்பார்கள். விரும்பிய பயணங்களை மேற்கொள்வீர்கள். தொழிலில் எதிர்ப்புகள், பிரச்சனைகள் தோன்றி மறையும். குழந்தைகள் வளர்ச்சி பேரும் புகழையும் பெற்றுத்தரும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவர் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். நீங்கள் மட்டும் ஈகோ என்ற காரணத்தால் அவர்களிடம் வாக்குவாதம் செய்யாமல் இருந்தால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். விருச்சிகம், இதுவரை இருந்த பிரச்சனைகள், தடைகள் எல்லாம் நீங்கி நல்ல ஒரு அதிகாரிகள் ஆதரவோடு அதிர்ஷ்டத்தோடு பிரச்சனைகளை சரி செய்து வெற்றி காண்பீர்கள். லாப வருமானங்கள் அதிகரிக்கும். கிடைத்த வருமானத்தை சிறப்பாக முதலீடு செய்வீர்கள். பெண்களுடன் சிறிது கவனமும் கண்ணியமாக பழகுவது நல்லது. அரசு விஷயங்கள், அரசு இனங்களில் உள்ள செயல்பாடுகள் திருப்தியை தரும். நண்பர்கள், சகோதரர்கள் உங்களை சார்ந்து இருப்பார்கள். மனம் நல்ல சுய சிந்தனை அதிகரிக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். மனம் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையில் இருக்கும். உறவினர்கள், அதுவும் வேற்றுமொழி பேசுபவர்களால் உங்களுக்கு பிரச்சனைகள் வரும் என்பதால் அவர்களை தவிர்க்கவும். தொழிலில் இலக்குகளை சாதித்து வரலாற்று சாதனைகளை படைப்பீர்கள். குழந்தைகளின் செல்வாக்கு உங்களுக்கு பெரும் புகழையும் பெற்றுத்தரும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரை அவர்கள் செலவுகளை இழுத்து விட்டாலும் அவர்களுடைய ஆதரவு உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதால் இந்த நாள் இனிய நாள். தனுசு, தெளிவான திட்டமிடுதல் மூலம் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை காண்பீர்கள். அதிகாரிகள் ஆதரவு நன்றாக இருக்கிறது. குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். பெண்களால் உங்களுக்கு அனுகூலங்கள், ஆதாயங்கள் அதிகரிக்கும். பெண்கள், பெண் ஊழியர்கள், பெண் உறவினர்கள் என பெண்கள் சார்ந்தப்பட்ட எந்த ஒரு உறவுகளும் உங்களுக்கு இன்று நன்றாகவே இருக்கிறது. அரசு விஷயங்கள், அரசு இனங்களில் அலைச்சல்கள் அதிகமாவதால் அதை தவிர்க்கவும். தந்தையால் செலவுகள் ஏற்படும். நண்பர்கள், சகோதரருடன் கருத்து வேறுபாடு ஏற்படும். குறுகிய தூர பயணங்கள் வெற்றியை தரும். தொழிலில் திட்டமிட்ட காரியங்கள் திறமையுடன் செயல்பட்டால் வெற்றி பெறுவீர்கள். குழந்தைகள் விஷயத்தில் கவனம், கண்காணிப்பு, கண்டிப்பு, வழிகாட்டுதல் போன்றவை தேவைப்படுகிறது. குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் உங்கள் மனமறிந்து சொல்லபடி கேட்பதால் இன்று உங்களுக்கு இனிய நாள்.
கும்பம், தொழிலில் நீங்கள் புதிய புதிய வித்தைகளை பயன்படுத்தி இருக்கின்ற எதிர்ப்புகளையும் விமர்சனங்களையும் தடைகளையும் தகர்த்து செல்வாக்கான நிலையை அடைவீர்கள். அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். அதிகாரிகள் ஆதரவு நன்றாக இருக்கும். இதுவரை இந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கள் இன்று வெற்றி காணப் போகிறீர்கள். ஆகவே இந்த நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியான நாள். குடும்பத்தில் அந்நியர் தலையீட்டை தவிர்க்கவும். தொழிலில் மூத்தோர் சொல் கேட்டு நடப்பது நல்லது. அவருடைய முயற்சிகள் அனுபவங்கள் உங்களுக்கு பாடமாக இருக்கும். நல்ல தகவல் தாமதமாக வந்து சேரும். போட்டி பந்தயங்களில் வெற்றி பெறுவது சிரமம் ஏற்படும். மாற்றங்களை தவிர்ப்பது நல்லது. குழந்தைகளுடைய செயல்பாடுகள் திருப்தியை தரும். பெண்கள் உங்களுடைய வளர்ச்சிக்கு அல்லது தொழில் வளர்ச்சிக்கு அனுகூலமாக ஆதாயமாக இருப்பார்கள். அரசு விஷயங்கள் அரசு எதிர்பார்த்த லாபங்களை பெறலாம். நண்பர்கள் சகோதரர்களுடைய வளர்ச்சி உங்களுக்கு அனுகூலமாக ஆதாயத்தை தரும். தாயார் தாய் வழி உறவினர்கள் உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார்கள். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவர்கள் உங்கள் முயற்சிக்கு உறுதுணையாக இருப்பதால், பொருளாதார வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பதால் அவர்களால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாகவே அமையும். கும்பம், உங்கள் விருப்பங்களை திட்டமிட்டு செயல்படுத்தி வெற்றி பெறுவீர்கள். இருந்தாலும் சில தடை தாமதங்களையும் விமர்சனங்களையும் சந்திப்பீர்கள். அதையெல்லாம் சமாளித்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவதில் நீங்கள் முனைப்பாக இருப்பீர்கள். அதில் வெற்றியும் பெறுவீர்கள். உங்கள் விருப்பங்கள் நிறைவேறுவதோடு இல்லாமல் குழந்தைகளோட விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். ஆனால் அதே நேரத்தில் குழந்தைகள் விஷயத்தில் கவனம், கண்காணிப்பு, கண்டிப்பு, வழிகாட்டுதல் அவசியப்படுகிறது. குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். வேற்றுமொழி பேசுவோர் உங்களை சார்ந்திருப்பார்கள். தொழிலில் மூத்தவர்கள் சொல் கேட்டுப்படுவது நல்லது. அனுபவஸ்தர் சொல் கேட்டு நடப்பது நல்லது. அரசு விஷயங்கள் அரசு இனங்களில் எதிர்பார்த்த பலன்களை பெறலாம். நண்பர்கள் சகோதரர்கள் அனைவரும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். பெண்கள், பெண் உறவினர்கள், பெண் அதிகாரிகளால் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் ஆதரவு நன்றாக இருக்கிறது. பயணங்கள் உங்களுக்கு வெற்றியை தரும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் சிறிது பிணக்குகள் கூட தற்காலிக பிரிவுக்கு வழிவகுக்கும் என்பதாலும் அவர்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி அவர்களை அக்கறையோடு பார்த்து கொண்டால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். மீனம், என்னதான் பிரச்சனைகள் வந்தாலும் எதிர்ப்புகள் வந்தாலும் திட்டமிட்டு உங்கள் திறமையால் அதையெல்லாம் வெற்றி என்று என்று உங்களுடைய திறமையை நிரூபிக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. அரசு விஷயங்கள் அரசு இனங்கள் பிரச்சனையை தரும் என்பதால் தவிர்க்கவும். சகோதர நண்பர்கள் தாயார் வழியில் எல்லோருக்கும் விரோதம் வருவதால் அவர்களிடம் கவனமாக பழகிக்கொள்ளவும். பெண்களிடம் கவனம் கண்ணியமாக பழக வேண்டிய காலகட்டம். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். குழந்தைகள் விருப்பத்தை நிறைவேற்றி குழந்தைகளை மகிழ்விப்பீர்கள். குழந்தைகள் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றி அவர்கள் உங்களை மகிழ்விப்பார்கள். தேவையற்ற பயணங்களை தவிர்க்கவும்.
அரசு விஷயங்கள் அரசு இடங்களில் எதிர்பார்த்த பலன்களை பெறலாம். நண்பர்கள், சகோதரர்கள், தாய், தாய் வழி உறவினர்கள் எல்லாம் உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாக இருப்பார்கள் என்பதில் எந்தவித ஐயப்பாடும் இல்லை. குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவருடைய செல்வாக்கு உங்களுக்கு நல்லதொரு பலனை தரும். ஆகவே அவருடைய அனுசரித்து நடந்து கொள்ளும்போது அவர்களுடைய நடவடிக்கையாலும் அவருடைய ஆதரவாலும் இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக இருக்கும் என்பதில் எந்தவித கருத்து வேறுபாடும் இல்லை. இந்த நாள் மட்டும் இல்லாமல் எல்லா நாட்களும் இனிய நாளாக இருக்க என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் இது போன்ற காணொளிகள் உங்கள் முக அலைபேசியின் முகப்பு திரையில் தானாகவே வந்து சேரும் என்பதும் உங்களை நினைவூட்டும் என்பதையும் நினைவில் கொள்ளுங்கள். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். எங்களிடம் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.